ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா உடுமலைப்பேட்டையில் இருக்கிற திருமூர்த்தி மலை பஞ்சலிங்க அருவிக்கு தான் வந்திருக்கிறோம். இவ்வளோ அழகாக தண்ணி வருது பார்த்தீங்களா? இதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான இடம்லாம் காத்துட்ருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருமூர்த்தி மலைக்கு ஒரு முக்கால் மணி நேரம் தான் ஆகுது. இங்கேருந்து பஸ்ஸு நல்லா இருக்குது திருமூர்த்தி மலைக்கு. உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தால் அங்கே திருமூர்த்தி மலைக்கு போகலாம். நான் பொள்ளாச்சியில் இருந்ததுனால இங்கே வந்துட்டேன். பக்கம் சரி இதையும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் அங்கே வந்தேன். நம்மளுக்கு தான் யூடியூபுக்கு வீடியோ தேவைப்படுது, அதனால் இதையும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தான் வந்தேன். நம்ம பொள்ளாச்சியில் கரைக்கு நல்லா மரங்கள் இருக்க மாதிரி ரோட்டுக்கு கரைக்கு இங்கேயும் அதே ஷூட்டிங் ஸ்பாட்டு தான். ஃபுல்லாக தென்னை மரம் தான், தென்னந்தோப்பு. பொள்ளாச்சியில் ஷூட் பண்ணவங்க ஃபுல்லாக அதுக்கப்புறம் பாதி இடம் இங்கேயும் வந்து ஷூட் ஷூட் பண்ணுறாங்க. ரெண்டு ஊருமே ஷூட்டிங் ஸ்பாட்டு தான். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கேயும் பாட்டு சண்டை எல்லாம் இருக்கிற இடம்தான். இந்த இடத்தெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு பார்க்குறதுக்காக தான் இது இந்த ரோடே நான் உங்களுக்கு போட்டேன். இது வந்து திருமூர்த்தி டேம். இந்த டேமுக்கு மேலே தான் திருமூர்த்தி மலை இருக்குது. அப்படி பார்த்துட்டே வாங்க. நான் பேசுனது உங்களுக்கு அருப்பமாக இருக்கும், அதனால தான் கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிறேன். ஆனால் பஸ்ஸில் வந்தால் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஸ்டாப்பாக நின்று நின்று வரும்போது கொஞ்சம் இந்த ஊர்களெல்லாம் வேடிக்கை பார்க்கலாம்ல. காரில் வந்தால் சல்லுன்னு போயிடுவோம். அது பஸ்ஸு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நம்ம இப்போ திருமூர்த்தி, அதுதான் திருமூர்த்தி மலை நல்லா தெரியுதா? கோயிலுக்கு வந்தாச்சு திருமூர்த்தி மலைக்கு. இது பார்க்கிங் வசதி கம்மி. சீசன் டைம்லலாம் கீழே விட்ருவாங்க, ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளியே விட்ருவாங்க. சின்ன இடம்தான். இப்போ கொஞ்சம் சீசன் இல்லைன்னு தான் இங்கே மேலே வர பஸ் வந்துட்டு.
அருவி நம்ம ரொம்ப மேலேயோ? அரை கிலோமீட்டரா நடக்க முடியுமா?
இது நமக்கு ஃபஸ்ட்டு இது கோயில் அமணலிங்கம். இந்த கோயில் வீடியோ அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். எந்த வீடியோ ஃபஸ்ட்டு வருதோ தெரில. பஞ்சலிங்க அருவி வீடியோ ஃபஸ்ட்டு வருதா இது ஃபஸ்ட்டு வருதா தெரில. ரெண்டு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பரான இடம். அது மாதிரி பொள்ளாச்சி வீடியோலாம் பார்த்தீங்களா? கமெண்ட் பண்ணுங்கப்பா. நீங்கள் என்கரேஜ் பண்ணால் தான் எங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும், பூஸ்ட் குடித்த மாதிரி. அடுத்தடுத்த வீடியோ கொஞ்சம் நல்லா போட்ட மாதிரி இருக்கும்ல. கமெண்ட் பண்ணுங்கள். டூரிஸ்ட் இடம் நல்லா இருந்து அப்படின்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இந்த வழியாக தான் அந்த பஞ்சலிங்க அருவிக்கு போகிறோம்.
எப்படி தண்ணி வருது பாருங்கள். ஆனால் மழை காலத்தில் இங்கே குளிக்க விட மாட்டாங்களாம், சரியான வெள்ளப்பெருக்கு வருமா. அதனால் ஆனால் ஒன்று, நம்ம பொள்ளாச்சியில் வெயிலுக்குள்ளே வராதிங்கன்னு சொன்னேன். திருமூர்த்தி மலைக்கு வந்து மழை டைமில் வந்தால் அங்கே குளிக்க முடியாது, அது ஒன்று. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் கொஞ்சம் நடக்கணும். ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட்டில் போயிடுறோம். ஒரு கிலோமீட்டர் சீக்கிரம் அப்படி நடந்துடும். ஒரு டிக்கெட்டு வந்து நம்மளுக்கு அஞ்சு ரூபா. பொள்ளாச்சிலையும் ஆழியார் டேமுக்கு அஞ்சு ரூபா மாதிரி இங்கேயும் அஞ்சு ரூபா. எப்பா குரங்கு கூட்டம் தான் இங்கே ஜாஸ்தி. அதனால் இதுக்கு ஹேரி பேக்கில் சாப்பிட்ற பொருள் எதுவும் கொண்டு வந்துடாதீங்க, பிடுங்கிட்டு போயிடும். நானே வீடியோ பார்த்து பார்த்து தான் எடுத்தேன். ஏன்னா ஃபோனை பிடுங்கிருமோ அப்படின்ட்டு பார்த்து பார்த்து தான் எடுத்தேன். பாருங்கள், அங்கங்கே குரங்கு கூட்டம். என்ன குரங்கு, ஒரு சில நேரம் பயந்துட்டு சண்டை போடுதுங்க, கீச்சு கீச்சுன்னு சத்தம் போடுதுங்க. பயந்து பயந்து ஃபோனை எடுத்துகிட்டு பேக்குக்குள்ளே வச்சுருவேன். அதனால் சாப்பிட்ற பொருளை கொண்டே கொண்டு வந்துடாதீங்க. சாப்பிட்ற பொருளை பிடுங்குறேன்ட்டு நம்மளையும் போய் கீறி விட்டுரும். இதுதான் அப்படியே நடந்து போகிற பாதை. கொஞ்சம் குரூப்பாக வந்தால் நல்லாயிருக்கும். நான் தான் சொன்னேன், நான் ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். இங்கே நான் வந்து வீடியோஸ் எடுக்கிறதுக்காக தான் துணைக்கு ஒரு ஆளையும் கூப்பிட்டுட்டு வந்தேன்.
பேசுகிறதெல்லாம் யூடியூப்ல. ஆமாம்,
பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழேருந்து மேலே நம்ம நடந்து போகிறோம்.
வச்சு எடுக்கிறேன்.
அதில் படிக்கட்டுலாம் நல்லா தான் இருந்துச்சு. நடந்து போகிறதுக்கு நல்லா வசதியாக சேஃப்டியாக தான் இது பண்ணாங்க. அதான் நான் இந்த வெயில் நேரம் வெயில் நேரம் திருமூர்த்தி மலைக்கு பெஸ்ட்டு. மழை நேரம் இங்கெல்லாம் நம்ம வர முடியாது, விட மாட்டாங்களாம் குளிக்கிறதுக்கு, அலோடு கிடையாது. எல்லோரும் குளிச்சுட்டு வர.
ஆமாம், அரை கிலோமீட்டர். பா, கிட்ட வந்துட்டோம். நடக்க முடியல, கிட்ட வந்துட்டோம். ஆமாம், திருமூர்த்தி மலை அருவி.
அருவியில் அந்த தண்ணி விழுற சவுண்டு கேட்க நல்லா இருக்கும் தெரியுமா? சவுண்டு எப்படி இருந்துச்சு, சூப்பராக இருக்குல்ல? இது வந்து அந்த நம்ம பஞ்சலிங்க அருவியிலேருந்து தான் வருது. இது கொஞ்சம் நடக்கிறதுக்கு அந்த பாதைக்கு படிக்கட்டு மாதிரி போட்டிருக்காங்க. இது மேலே ஏறி தான் அந்த பக்கம் போகணும்.
ஐயோ குரங்கு இருக்கு, பயமா இருக்கு. குரங்கு ஃபோனை பிடிக்கும் போது பயமா இருக்குது.
இந்த அருவிக்கு வந்தாச்சு. இது வந்து பஞ்சலிங்கம் அருவி. எதுக்குன்னா அஞ்சு லிங்கம் இருக்குதாம், அதுக்காக தான் பஞ்சலிங்க அருவி. இப்போ இந்த ஊர் சைடு மக்கள்லாம் நம்ம இங்கினோடி கடல் இருக்கவங்க கடல் தண்ணி இது சுத்தமானதுன்ட்டு வீட்டில் தொளிப்பாங்க தெரியுமா, கும்பாபிஷேகத்துக்கு எல்லாத்துக்கும் எடுப்பாங்க. அதே மாதிரி இங்குள்ள மக்கள் வந்து இந்த அருவி தண்ணியை தான் பிடிச்சி கோயில்களுக்கெல்லாம் கும்பாபிஷேகத்துக்கு இது தொளிப்பாங்களாம். தெய்வீகமான தண்ணி இது ஒன்று. அதனால் இங்கே சோப்பு ஷாம்பு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது, அழுக்கு பண்ணக்கூடாது. ஏன்னா அவ்வளோ சுத்தமாகவும் இருந்துச்சு தண்ணி. ஐயோ குடித்தா அவ்வளோ ருசியாக இருந்துங்க, இளநீ தண்ணி மாதிரிம்பாங்கள்ல, அது மாதிரி அவ்வளோ ருசியாக இருந்தது இந்த தண்ணி. திருமூர்த்தி மலைக்கு வர்றவங்க இந்த அருவியை மிஸ் பண்ணாதீங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நம்மளும் சரி ஒரு குளியலை போடுவோம் அப்படின்ட்டு தான். ஏன்னா இங்கே ட்ரெஸ்ஸெல்லாம் எல்லோரும் எடுத்துட்டு தான் வந்தாங்க. அது மாதிரி இங்கே ட்ரெஸ்ஸு மாற்றுறதுக்கு ரூமும் தனியாக கட்டி வச்சுருக்காங்க லேடிஸுங்களுக்கு. அதனால் சேஃப்டியாக தான் இருக்குது. நான் வந்து சு சுற்றி பார்க்குறதுக்காக தானே வந்தேன், அப்படின்னாலும் நம்மளும் குளிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மனசுக்குள்ளே ஆசை வந்துட்டு எல்லோரும் குளிக்கிறத பார்த்து சரி நம்மளும் கிட்டே போய் போவோம் குளிக்கிறதுக்குன்ட்டு அப்படி போயிட்டுருக்கேன் பாருங்கள். ஜென்ஸு லேடிஸ் அப்படின்ட்டு இல்லை, ஆனால் கூட்டமாக இருக்கும்போது கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். நம்ம கூட்டம் இல்லாத நேரம் தானே வந்திருக்கோம். பாருங்க கீழெல்லாம் குளிக்கிறாங்க பாருங்க. இங்கே நிறைய படமும் அதே மாதிரி ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. என்ன படம்லாம் தெரியுமா? செந்தூர பாண்டியில் விஜயும் யுவராணி ஆடுவாங்க, சின்ன சின்ன சேதி சொல்லி அந்த சாங் இங்கே தான். அப்புறம் ஜானகிராமன் படத்தில் இங்கே தான், சரத்குமார் படம். அப்புறம் வேறு என்ன நிறைய படம் ஷூட்டிங்லாம் இந்த அருவிலலாம் எடுத்திருக்காங்க. பொன்னுமணி படத்தில் நம்ம சௌந்தர்யாவும் கார்த்திகும் இந்த பாட்டு உண்டுல, இன்னார் நெஞ்சுக்குள்ளே இன்னார் என்று சொன்னால் முடியுமா தெரியும், அந்த சாங் இந்த தான். ஞாபகம் இருக்கா? இந்த கார்த்திக்கும் இந்த பேக்கை வச்சுட்டு அந்த இடத்துல கீழே பாருங்கள் தெரியும். அதுவும் இந்த தண்ணி போகுதுல்ல கீழே அப்படி தண்ணி இல்லை அப்படி நடந்து வருவார், அந்த சௌந்தர்யா அப்படி தெளிப்பாங்க பாருங்க, அது இந்த இடம் தான். நம்மளும் ஒரு குளியல் போட்டாச்சு. கீழே அப்புறம் நடந்து வரத்துல காஞ்சிட்டு. சரி, ஏன்னா இந்த அருவி வந்து சுத்தமானது மகத்தானது அப்படிங்கும்போது நம்ம குளிக்கிறதுல தப்பே இல்லை. பார்த்தீங்களா பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள் மக்கள், கேனில் பாட்டிலெலாம் பிடிச்சி வச்சுருந்தாங்க. ஏன்னா அவங்க அது மாதிரி குடிக்கிறதுக்கு மே கீழே இருந்தது வரும், இதையும் குடிக்க யூஸ் பண்ணுறாங்க. அந்த கடல்லாம் கீழே வச்சுருப்பாங்கள்ல, அவங்க இதை யூஸ் பண்ணிக்கிடுறாங்க. இனி அடுத்த வீடியோ வந்து நம்ம அந்த கோயிலை பற்றி பார்க்கலாம். பஞ்சலிங்க அருவி நல்லா பார்த்துட்டிங்களா? எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் பஞ்சலிங்க அருவி. அடுத்தது கோயில் வீடியோ போடுறேன், அந்த வீடியோ எல்லோரும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்த எல்லா நல்லவங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.